அஸ்ஸலாமு அலைக்கும். JUNAIJUMANA TAILORING ஒர்க்கில் இன்றைக்கி பார்க்க போகிற மெஷர்மெண்ட்டு பானைக்கு பானைக்கு பெண் பிள்ளை சட்டை. நீங்கள் வந்து வீடியோ பார்த்துக்கோங்க. பொம்பளை பிள்ளை சட்டை ஃபஸ்ட்டு சட்டை கெவுனு எல்லாமே நான் தைச்சி கொடுக்குறேன். நான் பானைக்கு வைக்கிறது மறுபடியும் எப்படி அப்படிங்கிறத நெக்கை நான் காமிச்சு தரேன். கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. இங்கனக்குள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு இந்த முக்கு கிட்ட வரவும் இதை இப்படி தூக்கி கூட விட்டுக்கோங்க. விட்டுட்டு பூ மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டு அடுத்து இதை திருப்பி அரைஞ்சி விட்டு வெட்டிட்டு அமுக்கடி போட்டுக்கோங்க. இது கொண்டாந்து நிப்பாட்டிட்டு இதை மடக்கிட்டு கழுத்து கரெக்டாக அப்படி எடுத்து இப்படி வைங்க, சரியாக வந்துடும். மடக்கிறது வந்துட்டு இப்படி மடக்குனீங்கனாலே போதும், இழுக்காமல் இதை பிடிச்சி இப்படி இழுக்காமல் இப்படி மடக்குனீங்கனாலே அழகாக சுருக்கமே இல்லாமல் நமக்கு வந்துடும்.
பானைக்கு கரெக்டாக பாருங்கள். இந்த சுருக்கமுமே நம்ம வராமல் அடித்து பழகிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃபுல்லாகவுமே அடிச்சுட்டு கீழே கரைப்பகுதி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேணும்னா விட்டுருங்க, இல்லைன்னா அப்படியே ஒரு மடக்கு மடக்கிக்கோங்க. பானைக்கு நம்ம தச்சாச்சு. பின்னாடி பாருங்கள், ஒரு சுருக்கம் கூட வரலை, நீட்டாக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.